இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு விவசாயி ஒருவர் ஒரு விதையை எடுத்து அந்த விதையை நிலத்திலே ஊன்றி வைக்கிறார். அதற்கு தண்ணீர் விடுகிறார், உரம் வைக்கிறார். அந்த விதையானது முளைத்து வருகிறது. முளைத்து வந்த பின்பு அதை ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க. என்ன வித்தியாசமான ஒரு தளிராக இருக்குது, அழகா இருக்கே பார்க்கறதுக்குன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே வளர்ந்து ஒரு கொடியை போல வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கொடியாய் வளர்ந்து படருகிறது. அது இருக்கிற இடங்கள்ல பச்சை பசேல் என்று காட்சி அளிக்கிறது. அதுக்கு ஒரு ஏற்ற காலம் வருகிறது. அந்த ஏற்ற காலம் வரும்போது அதிலிருந்து ஒரு கனி வெளிப்படுகிறது. அதாவது முதல்ல ஒரு பூ வருகிறது. அந்த பூ வந்த பிறகு அந்த பூவானது நல்ல மணமாக இருக்குது. அந்த மனதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு ஆசை, சே என்ன ஒரு மனம், அழகான மனமே. இந்த மனதுக்கு அடுத்து ஒரு காய் வரப்போகிறது. அந்த காயை எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த காயும் வருகிறது. காய்க்கு பிறகு அந்த காயானது பழுக்கிறது. பழுத்தவுடன் அப்படியே கலர் கலராக என்ன செய்யுது, அந்த பழம் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. அதை பறிக்கிறார்கள். பறித்து அதை புசிக்கும் பொழுதுதான் தெரிகிறது அதனுடைய சுவை. பாருங்க, அது விதையாக இருக்கும்போது ஏதோ ஒரு சாதாரண ஒரு பொருள் மாதிரி தெரிந்தது. அது செடியாய் வளரும்போது ரசிப்பதற்கு ஒரு ஏற்ற விதமாக இருந்தது. அது கொடியாய் படரும் போது அநேகருக்கு நிழல் கொடுத்தது போல தெரிந்தது. அது பூவா இருக்கும்போது அந்த மனம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. காயா இருக்கும்போது அதை பார்க்கறதுக்கே கொஞ்சம் அழகா இருந்தது. ஆனால் கனியான பிறகுதான் அதை பறித்து சாப்பிட முடிந்தது. பாருங்க, இதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையும். எப்படி நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்களை நிறைய பேர் ரசிச்சிருப்பாங்க. சூப்பர், இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, எப்படி இருக்கு பாரு, வருங்காலத்துல என்ன ஆகும், என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு எண்ணத்தோடு இருந்திருப்பார்கள். நீங்கள் வளர்ந்த பின்பு, நீங்கள் கொஞ்சம் வளர்ந்த பின்பு உங்கள்கிட்ட சில பேர் உங்களை வாழ்த்துனவங்க கூட வாழ்த்தாம இருந்திருக்கலாம். சே, என்னடா இந்த பையன் எப்படி இருக்கான், இந்த பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு ஒன்று ஏதாவது உதாசீனப்படுத்தியிருக்கலாம். ஒருவேளை நீ இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு நல்லா 4 காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், படிக்கிறான், சூப்பராக படிக்கிறான், நல்லா இருக்கிறான், எந்த கெட்ட பழக்கம் இல்லை, நல்ல பையனாக இருக்கிறான்னு சொல்லி உன்னை புகழலாம். ஆனால் பாரு, என்றைக்கு உன்னிடத்திலே கனி வெளிப்படுகிறதோ அன்றைக்கு தான் அநேகருக்கு நீ ருசியாய் மாறுவாய். அதுக்கு அடித்தளம் என்ன தெரியுமா? அதுக்கு அடித்தளமே அந்த செடி எந்த நிலத்தில் நடப்பட்டிருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த முக்கியம் எப்படி தெரியுமா? அந்த நிலத்திலே விதைக்கப்படுகிற விதை, அந்த விதையிலிருந்து வருகிற வேர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வேறு நல்ல நிலத்துல இருந்தா நல்ல கனிகளை கொடுக்கும். எப்படி? நல்ல நிலம்னா என்ன? அது துப்புரவான ஒரு நிலம், கெடுதி இல்லாத ஒரு நிலம். அந்த நிலத்துல எந்த ஒரு விஷத்தன்மையும் கிடையாது. அதை அப்படியே அது தன்னை அந்த நிலமும் அந்த வேரும் அது அந்த ஒட்டி இருக்கிற அனுபவத்துல தான் அந்த வாழ்க்கை என்பது சிறப்பாக வளரும். நான் சொல்றேன், ஒரு நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையானது நூறத்தனையான பலன் கொடுக்கும். ஒரு ஓர் நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அது கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். அது ரொம்ப பலன்லாம் கொடுக்காது. பார்க்கறதுக்கு செடி மாதிரி இருக்கும். அது ஒரு கரளை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரு, இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா, நல்ல நிலமாய் இருக்கிற இயேசுவுக்குள்ளாய் நீ விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். இயேசுக்குள்ள உன்னுடைய வேர் இருக்கணும். அப்ப இயேசுவுக்குள்ள உன் வேர் இருக்கும்போது என்ன நடக்கும்? அந்த வேர்ல இயேசுவுக்குள்ள இருந்த அனைத்து நன்மைகளும் உன் மூலமா என்ன செய்யும்? வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நன்மைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இயேசுவுக்குள்ள இருந்த அன்பு, இயேசுவுக்குள்ள இருந்த அரவணைப்பு, இயேசுவுக்குள்ள இருந்த மனதுருக்கம், இயேசுவுக்குள்ள இருந்த இரக்கம், இயேசுவுக்குள்ள இருந்த விசேஷித்த ஞானம், இதெல்லாம் உங்களுக்குள்ள அப்படி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அது அந்த உலகத்தை பார்க்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை பார்க்குறவங்களுக்கு, உங்களை ரசிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நல்ல ஒரு சுவை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையா உன் வாழ்க்கை இருக்கும். இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு நிலத்திலே இருக்கிற விதை அது வளரும், ஆனால் கனி கொடுக்காது. இலையெல்லாம் இருக்கும், கனியெல்லாம் வராது. ஒருவேளை கனி வந்தாலுமே அதுக்கும் நல்ல நிலத்தில் இருக்கிற விதைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு பார்த்தீங்களா? இதே போலதான் இந்த உலகத்திலே தானாய் வளர்ந்து தன்னுடைய சுய இச்சையின்படி வளர்ந்து தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வைத்து கொண்டு வளர்கிற மனிதர்கள் வேறு விதமாக இருப்பார்கள். ஆனா இயேசுவுக்குள் நடப்பட்டவர்களாக இருக்கிறவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு பார்த்தியா? இதே போலதான் உன் வாழ்க்கை. நீ என்ன செய்யணும்னா, உனக்குள் நீ இயேசுவுக்குள்ள நடப்பட்டு இயேசுவை போல கனி கொடுக்கிற ஒரு நல்ல மரமாய் நல்ல ஒரு கொடியாய் இருப்பாயானால் உன் கனிகள் அநேகருக்கு பயன்படும். உன் கனிகளினால அநேகர் திருப்தி அடைவாங்க. உன் கனிகளினால அநேகருக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும். உன் கனியிலிருந்து வருகிற விதையினால உன்னை போல திரட்சியான அநேக கொடிகளை என்ன செய்யும்? வரும். ஆனா உலகம் தயாரிக்கிற ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா? அது எப்படி இருக்குன்னா, அது பணம் சம்பாதிக்கணும், சுயநலமா இருக்கும். சுயநலம். இந்த இயேசுக்குள்ள இருக்கிறது சுயநலம் கிடையாது. இந்த உலகத்தின் காரியத்துல வளர்ற இந்த மரமானது எப்படி இருக்கும்? சுயநலமா இருக்கும். பாருங்க, சுயநலம் இந்த தேசத்தை கெடுக்கும். நான் சொல்றேன், பிறர் நலம்தான் உன்னை வாழ வைக்கும். இயேசு கிறிஸ்து எதற்காக நமக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன்னா, உன்னுடைய வாழ்க்கையோடு முடிந்து விடுவதற்கு இயேசு கிறிஸ்து தேவை கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிறோம்ல. ஆனா இயேசு கிறிஸ்து ஏன் தேவைன்னா, உனக்கு மாத்திரமல்ல, உன் சந்ததிகளுக்கும் இயேசு தேவை. அதான் நான் சொல்ல வரேன். அப்போ அந்த ஆணி வேர், அந்த வேரானது எங்க இருக்குன்னா அது இயேசுக்குள்ள இருந்ததுன்னா உன் தலைமுறை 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 தோறும் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வாய். இல்லை உலகத்தோடு ஐக்கியம் அப்படின்னா பட்டமரமாய் மாறிவிடுவாய். யோவான் 15ஆம் அதிகாரம் அந்த 1-2 வசனங்களை நம்ம வாசிக்கிட்டே இருப்போம்னா, நானே மெய்யான திராட்சை செடி. பாருங்க, 4ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேங்க. அப்ப என்னன்னா ஒரு பாண்டிங், ஒரு அன்பு, ஒரு ஐக்கியம். நீ ஆண்டவருக்குள்ள நிலைத்திருந்தனா ஆண்டவரும் உனக்குள்ள நிலைத்திருப்பார். உங்களுடைய வாழ்வானது ஒரு சிறந்த செழிப்பான நன்மை தருகிற வாழ்க்கையா இருக்கும். ஒருவேளை அவர் நீங்க வேறு யாரோடு கூட, அதாவது உலகத்தோடு கூட, பிசாசோடு கூட நிலைத்திருந்தீர்களானால் உங்கள் கனிகள் மற்றவர்களுக்கு கசப்பை கொண்டு வரும். இன்னைக்கு சொல்றேன், உன் வாழ்க்கை அநேகருக்கு இனிப்பா இருக்குன்னா ஏசப்பா கிட்ட ஒன்று ஒப்பு கொடு, ஆண்டவர்கிட்ட உன்னை அர்ப்பணி. அவர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பையா? ஆண்டவரே என்னை ஒரு நல்ல விதையா ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீ இருக்கிற இடங்கள்ல உன் கைகளை கூப்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பையா? நான் உனக்காக ஜெபம் பண்றேன். பரலோக தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு நல்ல விதையாய் என்னை உம்முடைய கைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை ஒரு நல்ல செடியாய் நான் ஒப்பு கொடுக்கிறேன். நான் சொல்றேன், உன்னை திரும்பவும் கர்த்தர் அவருக்குள்ள நடுகிறதுக்கு ஆசைப்பட விரும்புகிறார். அவர் உனக்கு சுற்றி எரு வைக்க விரும்புகிறார், உன்னை வளர்க்க விரும்புகிறார். அவருடைய கையில உன்னை ஒப்பு கொடு தம்பி தங்கச்சி. ஆண்டவர்கிட்ட சொல்லி ஒப்பு கொடு. ஆண்டவரே என்னை ஆண்டவரே ஒரு மரமாக ஒரு செடியாக உம்முடைய கைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க எனக்குள்ள நிலைத்திருங்க. என் வாழ்க்கையில நீங்க இல்லாத நாட்களை நினைக்க முடியாத ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் என்னிலும் நான் உங்களில் நிலைத்திருக்கும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பரலோக தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் உம்மோடு கூட நிலைத்திருக்க, உம்மோடு கூட இணைந்திருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கனிகளினால அநேகருக்கு நாங்கள் பிரயோஜனப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, மரத்துக்கு கனி ஆகாத ஆண்டவரே, ஆனா மற்றவர்களுக்கு தான் அந்த கனி ஆகும் ஆண்டவரே. எங்க வாழ்க்கை எங்களுக்கானது அல்ல ஆண்டவரே, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு என்பதை தெளிவாய் புரிந்து கொள்ள கிருபை தந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம். என்னை சுற்றி இருக்கிற அநேகருக்கு ஆண்டவரே சுவை கொடுக்கிற ஒரு கனியாய் நீர் எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.